Welcome to Uma samayal. நான் இன்றைக்கி உங்களுக்கு இஞ்சி மரப்பா செஞ்சு காமிக்க போகிறேன். ஏற்கனவே செஞ்சுருந்தேன், சர்க்கரை போட்டு இப்போ வெல்லம் போட்டு பண்ண போகிறேன். அதுக்கு இஞ்சி இப்படி இருக்குல்ல, க்ளீன் பண்ணி நல்லா அல வாஷ் பண்ணி தோலை சீவிட்டு பிட்டு பிட்டாக நறுக்கி மிக்சியில் அடிச்சுக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்க அரைக்கலாம். ஏன்னா அப்படியே அரைச்சா அரைப்பட மாட்டேங்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றினா தான் அரைப்படுறது. நைஸாக அரைச்சிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி நைஸாக அரைச்சுங்க, கட்டி இல்லாமல். இஞ்சி விழுது இது இந்த கிளாஸ் பவுலால் ஒன்று இருக்குது. இப்போ முக்கால் கப்பு வெல்லம் போடுறேன். அது கரையிறதுக்கு கொஞ்சமாக ஜலம் விட்டுக்கிறேன். கரையட்டும் இஞ்சி. இப்போ பாகு நல்லா கெட்டியாகிடுது. தண்ணியில் போட்டு பார்க்குறேன், உருட்டை வரும். இப்போ இஞ்சி விழுதை போட்டுடலாம். போதும். இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ கெட்டியாகிடுத்து. ஒரு நாலு ஸ்பூன் நெய் விட்றேன். இப்போ அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போடுறேன். ரெண்டு வருது பாருங்க, ஓரம்லாம் ஒட்டாமல் விட்ட நெய். இன்னும் ஒரு ஒரு ஸ்பூன் விடுறேன் நெய். நல்லா சுருண்டு எல்லா நெய்யும் கக்கின்னு வந்துடுது. ஆறுன்னு வந்து கேக் போட வரும். எடுத்து த பிளேட்டில் கொட்டிடுறேன். நெய் தடவிருக்கேன் ஒரு பிளேட்டில், அதில் போட்டுடுறேன்.